அன்பு நாம் ராமின் உள்ளங்களே, அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். buddha பெருமான் அடியனுக்கு இங்கு நேரிலே உபதேசித்த உபதேசத்தையே நான் உங்களுக்கு தம்மபத பாடங்களாக நடத்தி கொண்டு வருகிறேன். அன்பு, கருணை, இரக்கம் இவை அனைத்து சமயங்களுமே போதிக்கின்றன. கிட்டத்தட்ட அன்பு இல்லாத உயிர்களே இல்லை என்று சொல்லலாம். அந்த அன்பின் ஆழ வித்தியாசம்தான் ஒரு மனிதனுடைய ஆன்மீக உயர்வின் வித்தியாசம். எனது ஆழம் buddha பெருமானை அந்த நிர்வாண நாடு என்கின்ற அந்த வெளிக்குள் வெளிக்கடந்த அந்த உயர்ந்த நிலையிலே சென்று நிர்வாண பேற்றிலே அவரை சந்தித்து அங்கு நேரடியாக உபதேசம் பெற்று மீண்டும் இங்கு வந்து உங்களுக்கு அவைகளை பாடமாக எடுக்கின்ற அளவிற்கு இருக்கிறது. அவ்வளவுதான். இதை வாதமாக செய்து நிரூபிப்பதோ அல்லது வேறு விதமாக நிரூபிப்பது என்பதெல்லாம் இயலாத காரியம். எனக்கும் அதிலே ஆர்வம் இல்லை. அதனால தான் இந்த இடத்திலே நம்பிக்கை என்பது தேவைப்படுகிறது. சரியானவர்களை சரியாக நம்புவதும் தவறானவர்களிடம் நம்பிக்கை வைக்காமல் இருப்பதுமே நம்பிக்கை. அதனால் அப்பொழுது சரியானவர்களிடம் எப்படி சரியாக நம்பிக்கை வைப்பது, தவறானவர்களிடம் எப்படியே நம்பிக்கை வைக்காமல் இருப்பது என்பதற்கெல்லாம் தேவைப்படுவதுதான் புண்ணியம். இப்போ அந்த புண்ணியம் என்பது எங் எதில் வருகிறது? மீண்டும் அன்பு, கருணை, இரக்கம் இவைகளிலே மீண்டும் வருகிறது. அதனால் இது அப்படித்தான். வெறுமனை விளக்கமாகவே கொடுத்து கொண்டு இருந்தால் அந்த விளக்கமாக கேட்டுக்கொண்டே இருப்பான் மனிதன். அப்புறம் அதையெல்லாம் வைத்து எந்த நிலையிலும் எட்டி பிடிக்காமல் அவன் செய்வதுதான் சாஸ்திரம். அப்புறம் அதிலே பிராமணன் புகுந்து அதில் பொய்களை செருகி ஒரு பிராமணன் அப்பா அம்மா கொலை பண்ணாலும் பாவம் சேராது, ராஜாவை கொலை பண்ணால் பாவம் சேராது, ஊரழிச்ச பாவம் சேராது, என்னென்ன அட்டுழியங்குதோ அதில் பாவம் சேராது. சரி, தம்பத்தை கெடுத்து குட்டிச்சவராக்கி அதை கடைசி வரைக்கும் லாபம்னு உறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அது தோத்த உடனே அதை அப்படியே விட்டுட்டு இந்துடான்ட்டு இங்கே வந்துட்டான். வேறு ஒன்றுமே இல்லை. இந்த குழுவிடமிருந்து காப்பாற்ற காப்பாற்றி கொள்ளக்கூடிய வலிமை கிட்டத்தட்ட எந்த சமயத்துங்களுக்குமே இல்லை, எந்த ஆதி சமயங்களுமே இல்லை. எல்லாமே இந்த பிராமண வஞ்சகத்திடம் தோற்றுத்தான் போயிருக்கிறது. அதனால் இது இப்படி தான், இவ்வளோ தான் சொல்ல முடியும் இதை பற்றி. அதனால் இந்த இனிமேலாவது இந்த பிராமணர்களை பற்றி இவருடைய இயல்பை அறிந்து அதிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு சமயமும் இருந்து இருக்க வேண்டும். புதிய சமயங்களாக இப்பொழுது இஸ்லாம், கிறிஸ்தவர்கள் என்று அங்கும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த சமய பிரச்சாரம் செய்கிறவர்களுக்கு வந்து அவர்களுக்கு அந்த தலை எண்ணிக்கை நிறைய பேர் கிறிஸ்டின் ஆகிட்டோம், நிறைய பேர் முஸ்லீம் ஆகிட்டோம், இதிலே தான் அவர்களுக்கு மகிழ்ச்சி வெற்றி எல்லாம் இருப்பதனால் இவர்கள் போய் சேரும்போது அப்படியே அரவணைத்து பிராமணனே கிறிஸ்டின் ஆகிட்டான்றது இப்படி அவர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒன்றுமே இதை செய்ய முடியாது என்று தெரிகிறது. சமய பிரச்சாரங்கள் வெறும் சமயம் மாத்திரம் பிரச்சாரம் செய்து நிறைய பேரை இந்த சமயத்தை சார்ந்தவர்கள் என்று ஆக்கிக் கொள்வதிலே இருக்கிற குறைபாடு இது. அப்படியானால் வேறு, அதனால் மற்றவர்கள் தா நான் இப்பொழுது தாசமார்கள்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இதுலேயும் பிராமணன் நாங்களும் தாசமார்கள்னு வந்து நுழைந்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் எல்லாம் உண்டு எதிர்காலத்தில். அது ஒன்றுமே செய்ய முடியாது. அந் அவர்களிடமும் தப்பிப்பதற்கு கூட புண்ணியம் என்பது தேவைப்படுகிறது. அதிலே அந்த ஆன்மீகம் என்பது வெறுமனே விளக்கம் விளக்கம் விளக்கமாக போகுது, வெறும் சாஸ்திர சாஸ்திரம் சாஸ்திரமாக, அப்புறம் அமைப்புகளை ஏற்படுத்தி கொள்வது, அப்புறம் மடம் குரு குரு சிஷ்யன் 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 என்று அந்த செயற்கையாக குரு சிஷ்ய பாரம்பரை என்று சொல்லி சடங்கு சம்பிரதாயம் மூலமாக குரு சிஷ்யன் என்று வருவது அது ஒரு விதமான உலகியல் ஆசையாகவே போய்விடுகிறது. அது திருமூலர் தான் அதில் ஈசனோட ஆயினும் ஆசை அருமீன்கள்னு சொன்னவர் அவர் தான். ஏன்னா அது இந்த மாதிரி ஈசன் விவகாரம் என்கின்ற சமய விவகாரத்திலேயும் ஆசைகள் பிறந்து பிறகு அந்த ஆசைகளில் போட்டி போகிறாமே நீ ஆனானா யாரும் அடுத்த அடுத்த பட்டத்துக்கு பீடாதிபதியாக வர்றது செம்ம கலாட்டா அதில் போயினார், அவ்வளோதான். ஆன்மீகமே கோ ஆன்மீகத்தை கோட்டை விட்டுட்டு திரும்பவும் வேறு எதையோ செய்து கொண்டு இருப்பார்கள் எந்த சமயத்திலும் இருப்பவர்கள். ஆனால் இதில் ஒன்றுமே செய்ய முடியவில்லை, இது அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் எனது கடமையாக நான் உண்மைகளை நான் எடுத்து சொல்லி சொல்லிக்கொண்டு சென்று கொண்டே இருக்கிறேன். அது இன்றைய பாடத்திலே buddha இதில் தம்மபதம் தம்மபதம் என்றே தலைப்பு போட்டு விஷயங்கள் எல்லாம் பரப்பப்படுகின்றன. அதனால் எனக்கு இதில் ஒரு இதில் ஒரு அச்சம் உண்டு. ஏன்னா அந்த தம்மபதம் என்ற வார்த்தையின் மேலே பக்தி வந்தவுடன் அதுக்கு பிறகு ஒவ்வொரு வகுப்பிலும் நான் இதை சொல் சொல்ல முடியவில்லை. அதனால் அந்த அது அந்த இந்த எச்சரிக்கை செய்யாத அந்த இதிலெல்லாம் கேட்டு அது பரவினால் அதற்கு பிறகு தம்மபதம் என்ற பெயரில் பக்தி வந்து அப்புறம் அந்த தம்மபதத்தை எடுத்து பார்த்தா அது திரும்பவும் பிராமண அப்பா அம்மா கொலை செய்தாலும் அவனுக்கு பாவம் சேராதுன்னா அப்போ தம்மபதத்துலேயே இருக்குது, அப்புறம் என்ன அப்படின்னு திரும்பவும் அதில் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால தான் எச்சரிக்கையாக என்னால் முடிந்தவரை ஒவ்வொரு வகுப்பிலுமே ஒவ்வொரு பாடங்களிலுமே இதை நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். இந்த எச்சரிக்கையோடு சென்று கொண்டு இருப்பது தான் நல்லது. எல்லா பாடத்திலையும் இது சொல்லும்போது இது தேவையில்லாது என்று அன்பர்கள் அதை நினைக்கக்கூடாது. அவர் அதில் அந்த அந்த சாதக திசை என்று இருக்கிறது. இவைகளை எட்டி பிடிப்பதற்கு buddha பெருமான் சொல்லுகின்ற நிர்வாண பேறு எட்டி பிடிப்பதற்கு வழி அன்பு கருணை இரக்கம். ஆனால் அது எப்படி வெறுமனே திரும்ப அன்பு கருணை இரக்கம் வாயிலே வாயிலே பேசி அது ஒரு ஸ்லோகமாக மாற்றி லொடலொடன்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் இல்லை, வாழ்ந்தாக வேண்டிய ஒரு ஒரு விஷயம். அதில் ஜெய் அதிலே வெல்ல வேண்டும், அன்பிலே கருணை இரக்கத்திலே வெல்ல வேண்டும். அப்படி வெல்லுவதற்காக அவர்கள் ஆன்ம சாதகத்தை ஏற்படுவோம். அவங்க பெரும்பாலும் தவ வாழ்க்கைக்கு ஆரண்யங்கள் என்று சொல்லப்படுகின்ற காடுகள் மலைகளிலே தனிமையை நாடி சென்று விடுவார்கள். யாராக இருந்தாலும் வள்ளல் பெருமானும் தனித்திரு என்று சொல்கிறார் பாருங்க, அப்படித்தான் செல்ல முடியும். அப்பொழுது அவர்கள் தனிமையிலே சென்றவுடன் அவர்கள் செல்லுவது என்பதே உலகியல் இன்பங்களை உதறிவிட்டு செல்லுவது. ஆனால் உலகியல் மக்களை கூப்பிட்டு நீ அந்த காட்டிலே போய் வசித்து வா என்று சொன்னால் அவர்களுக்கு வசிக்க முடியாது, போர் அடிச்சிடும். ஆனால் தவ வாழ்க்கையில் ஆர்வம் உள்ள ஒருவனுக்கு அந்த ஆரண்யங்கள் என்பவை தான் இன்பமாக இருக்கு. ஏன்னா அங்கே இந்த கலாட்டாக்கள் இல்லை, இந்த உலகியல் புலனின்ப கலாட்டாக்கள் அங்கு இல்லை, அதற்கான வழியே அங்கே இல்லை என்னும் பொழுது அவனுக்கு அதை தான் இந்த பாடத்தில் சொல்கிறார். அது நாடாயினும் காடாயினும் பள்ளமாயினும் மேடாயினும் அந்த ஆன்ம சாதகன் அவன் எந்த இடத்திலே அவன் வசிக்கிறானோ, இன்னும் சொல்லப்போனால் முனிவர்கள் என்று சொல்கிறார், முனிவர்கள் அருகத்துகள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் சமணம் பௌத்தம் இவைகளிலே அருகத்துகள். அருகத்துகள் எங்கு வசிக்கிறார்களோ அது நாடாயினும் காடாயினும் பள்ளமாயினும் மேடாயினும் அதுவே ரமணீயமான இடம். பார்த்தீங்களா? ரமணீயம் என்பதற்கும் அழகான என்பதற்கும் கூட வித்தியாசம் இருக்கிறது. அப்படித்தான் இருக்கும். அதுதான் இன்றைய பாடமே, அதுதான். அப்போது அந்த ரமணீயத்தை எங்கோ ஒரு இடத்திலே மக்களுக்கு அந்த ரமணீயம் அவர்களை தொட்டவுடன் உடனே அவர்களை பார்ப்பதற்காக கிளம்பி அங்கு வந்து விடுகிறார்கள். அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் சுகபோகத்தில் மூழ்கி கிடக்க வேண்டியதானே. எங்கோ ஒரு காட்டில் இருக்கிற ஒரு தவசி ஒரு சாமியாரை நான் போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு அந்த ரமணீயம் என்பது அவர்களுக்கு ரம்யமாக இருப்பதனால் எங்கேயோ ஒரு இடத்துல தொடுவதனால் அதை அனுபவிப்பத தொடர்ந்து அங்கு செல்லுகிறார்கள். முனிவர்கள் என்று சொல்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் என்பது முனீஸ்வரர் என்பது மகரிஷி என்பது தான் முனீஸ்வரர், வேறு ஒன்றுமே இல்லை. அப்புறம் அது வந்து அந்த பழங்காலத்து இதுவாகி அதை ஒரு காட்டு சாமி ஆக்கி மொரட்டு சாமி ஆக்கி இது மாதிரிலாம் ஆக்கி அப்படிலாம் கொண்டு போகிறாங்க. அதனுடைய பொருளே முனி ஈஸ்வரன் என்றால் மகரிஷி என்று சொல்கிறார்கள், அதுதான் முனீஸ்வரன். அப்போ அந்த முனி முனிவர்கள் வசிக்கின்ற இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் கோயில் எல்லாமே ஊருக்கு வெளியில் இருக்கும், ஏரிக்கரையில் இருக்கும், வயக்காட்டில் தான் இருக்கும். அது வந்து நட்ட நடு ஊருக்குள்ளே சுகபோக சத்தத்து நடுவுலலாம் நீங்கள் நிறைய முனீஸ்வரர்கள் பார்க்க முடியும். பின்னால் நகரம் வளர்ச்சி அடைந்த பிறகு அது வந்து வளர்ந்து அந்த முனீஸ்வரன் கோயிலே உள்வாங்கி அதை தாண்டி வளர்ந்துருக்கும்போது அது பார்க்குறதுக்கு ஊரில் இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர பெரும்பாலான முனீஸ்வரர் கோயிலெலாம் நீங்கள் போய், ஏன்னா முனிதல், முனிதல்னா துரத்தல், ஆசையை துறந்து ஈஸ்வரன் நிலையிலே இருக்கிறவர் தான் முனீஸ்வரர். அதுதான் இவர் சொல்கிறார், முனிவர்கள் பள்ளமோ மேடோ அது காடோ நாடோ அந்த இடம்தான் ரமணீயமான இடம் என்று அவர் சொல்லுகிறார். அந்த ஏன்னா அப்படித்தான் இருக்கு. அவர்களை கடந்து விட்டவுடன் அந்த உலக மக்களுக்கு இருக்கிற புலன் இன்பங்கள் என்ற பெயரிலே இருக்கின்ற இன்பங்கள் எல்லாம் அந்த கடந்தவர்களுக்கு துன்பங்களாக இருக்கும். அதை நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் அவர்கள் இவர்கள் இன்பம் இன்பம் என்று இவர்கள் அடிக்கிற கூத்து கலாட்டாக்களை அவர்களுக்கு அது துன்பம் துன்பம் என்று தெரிந்துவிட்டு அவைகளிலிருந்து மெதுவாக விலகி அமைதியாக தனிமையாக அவர்கள் இருந்து விடுகிறார்கள். இதுதான் இன்றைய பாடம். இவைகளில் ஆழ்ந்து பொருளை உணர்ந்து கொள்ளுங்கள். துறவு என்பதும் தவ வாழ்க்கை என்பதும் இந்த மடாதிபதிகள் பீடாதிபதிகளைப் போல தங்க இதில் பிச்சை எடுப்பது, தங்கத் திருவோடு செய்து அதில் பிச்சை எடுப்பது என்ற போல பொற்காசுகளை போட்டு அதை எடுத்துக்கொள்வது, அந்த மாதிரிலாம் இல்லை. உண்மையான துறவும் இதுவும் இவைகளையே நாடு. அதுக்கு பிறகு மக்கள் அவரிடம் வருகிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் பிரபல்யமாகிறார்கள். நிறைய துறவிகள் முனிவர்கள் அவர்கள் வளர்ந்த பிறகு அவர்கள் மக்கள் நாடி வரும்போது அவர்களுக்கு சாப்பாடெல்லாம் போடுவதற்கும் அது வசதி வாய்ப்புகளை மற்றவர்கள் செய்து அப்படி வேண்டுமானால் அது பிரபல்யமாகி இருக்கிறது. தவிர அவர்களுடைய எடுத்துக்கும் போதே அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா அந்த ஆரண்யத்தை காட்டையெல்லாம் தாண்டி செல்லுவது. இந்த முற்புரியான ரமணர் கூட அந்த இதாக இருக்கிற ஏதோ பிளேக்கோ ஏதோ வந்து எல்லாரும் போயிட்ட அப்புறம் மக்கள் நடமாட்டம் எல்லாம் தொட்டு பெரிய புலி கூட வரும்னு சொல்கிறாங்க. வந்தால் அவர் அவர் கையை நீட்டு வர அந்த கையை நக்கி கொடுத்துட்டு அமைதியாக உட்காந்துட்டு அப்புறம் போயிடுன்றாங்க. அப்போ பார்த்துங்களேன், அந்த ரமணீயமான இடம் அவர்களுக்கு எது என்பது, அன்பு கருணை இரக்கம் என்பது எங்கே இடத்துல இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் இது மாதிரி நிறைய மகான்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள், இனிமேலும் இருப்பார்கள். அவர்களை பார்த்து நீங்கள் அந்த அளவுக்கு உயிர்களிடத்திலே நாம் அன்பாக இருப்பது. திருப்புகழ் சாமிகள் கூட சொல்வார்கள், காட்டில் நடந்து செல்லும் பொழுது புலி ஒன்று வருகிறது, அவருக்கு அவர் கையில் வைத்திருக்கிற பிரசாதத்தை நீட்டுவார், அதை அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அது போயிடும், தடவி கொடுப்பார், போயிடும். அதை ஒருத்தர் பயந்துக்குன்னு மரத்தடி மரத்து மேலே உட்காந்து அதை பார்த்து பார்க்க பார்த்துடுறாரு. அவருக்கே தெரியாது அவர் பார்க்குறது.
அப்புறம் நாட்டில் வந்து அதை சொல்கிற மாதிரி பார்த்தேன் அப்படின்ட்டுலாம் இந்த மாதிரி நிறைய இருக்கின்றன. அதனால் அவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் கை கொள்ள வேண்டிய இந்த கலாட்டா உள்ளே போயிட விடாது. புத்த சமயம்தான், அவர் இந்து சமயம்தான், அப்படி தான் இப்படி தான்ன்றது எல்லாத்தையும் கலப்பி விட்றவன் பிராமணனாக இருப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து ரிச்சுவல் பிஸ்னஸ், அவனுக்கு ரிச்சுவல் பிஸ்னஸ் செய்து அவனுக்கு வருமானம் வரணும், பிழைக்கிறதுக்கு வழிவகை செய்து கொள்ள வேண்டும். அதனால் அவன் அப்படி தான்னுவான், இப்படி தான்னுவான், இங்கே நின்றுன்னு அதை அட்டாக் பண்ண சொல்லுவான், அது ஜெயிச்சிச்சுன்னா இங்கேருந்து அவனே அண்ணாண்ட போய் அங்கேருந்து இதை அழிப்பான். அது மாதிரிலாம் அவன் கேம் பெரிய கேம். அதை விலக்கி போனால் அவன் விலக்கினே போகணும். எச்சரிக்கையாக இருங்கள், வேலி போட்டு பாதுகாத்து கொள்ளுங்கள், பிராமண விளக்கங்களை கேட்காதீர்கள். உண்மையான ஆன்மீகம் என்பது எல்லா சமயங்களிலுமே இருக்கிறது. அது இந்த செல்ஃப் ப்ரொக்ளைம்டு ஆர்த்தடாக்ஸ் பீப்புள் இவர்கள் தங்களை தாங்களே தெய்வீகம் என்றும் அறிவித்து கொண்டவைகளெல்லாம் அப்படிலாம் இல்லை. மெதுவாக இப்போ அந்த முனீஸ்வரர் இருக்கிறார், இப்போ அவர் என்ன சாஸ்திரம் எழுதி அவர் வந்து என்ன தன்னை வந்து இப்படி காட்டி அதுக்கப்புறம் பிரபலியமானார், ஒன்றுமே இல்லை. அதனால் உண்மையான ஆன்மீகத்திற்கு இந்த சாஸ்திர சம்பிரதாயம்லாம் ரொம்ப ரொம்ப தூரம். அதெல்லாம் கண்ணபிரானும் சொல்கிறார். அது எங்கும் நீர் பெருக்கெடுத்திருக்கிற போது ஒரு சிறு குட்டை எந்த அளவுக்கு பயன்படுமோ அந்த அளவிற்கு தான் இறைவனை உணர்ந்தவனுக்கு சாஸ்திரம் பயன்படும்னு பளிச்சுனே பச்சையாகவே சொல்கிறார். அப்புறம் அவரை வச்ச சாஸ்திரம் அது இது கலாட்டா கலாட்டா எல்லாமே இவன் தான் செய்கிறான். இந்த குழு செய்து கொண்டே இருக்கிறது. இது என்னன்னே தெரியல, இது எப்படி இது. அதனால தான் நான் என் போன்றவர்கள் அதை அப்படியே கைவிடுங்க, அதை அப்படியே ஒதுக்குங்கன்னு சொல்கிறேன். நீ அப்படியே கம்முன்னு அவனையும் உள்ளே சேர்த்துக்கினீன்னா இங்கே எல்லா கலாட்டாவும் பண்ணிக்கினே இருப்பான் அவன். அவன் கலாட்டா தான் பெருசாகி போய் அதுக்கப்புறம் எல்லாரையும் திசை இழுத்துப்பான், எல்லாத்தையும் திசை திருப்பி விட்டுட்டு எல்லாம் வீணாக போயிடும். உருவாகி இருக்க வேண்டிய பல நூறு விவேகானந்தர்கள் உருவாகாமல் போயிட்டாங்கன்னு வருத்தப்படுறார் பிரம்மேந்திரர். இந்த இவங்களை அடிக்கிற வர்ணாசிரம கலாட்டாவால் எங்கே பார்த்தாலும் உண்மை உணர்ந்தவர்கள் மட்டுமே சரியாக இருக்கிறார்கள், சரியான உண்மையை சொல்கிறார்கள். மீதி இந்த கும்பல் இவங்க தான் ஆன்மீகமும் இவங்க தான் தெய்வீக ஜாதி மாதிரியெல்லாம் ஒரு இமேஜ், ஃபேக் இமேஜ் ஏற்படுத்தி அதால் பல நூறு விவேகானந்தர் உருவாகாமலே போயிட்டாங்க. அந்த நிலைமை இனிமேலும் வரக்கூடாது என்பதற்காக மாத்திரமே இவை அனைத்தையும் சொல்லுகிறேன். அன்பு காட்டி வெல்லுங்கள், கருணை காட்டி வெல்லுங்கள், இரக்கம் காட்டி வெல்லுங்கள்.